வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே.
அன்புக்குரிய காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தேசிய நெஞ்சங்கள் அனைவருக்கும் இந்த மதிய வேளையிலே என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே திரளாக கூடியிருக்கின்ற இந்த பகுதி வாழ் பொதுமக்களையும் அன்போடு வணங்கி, இந்த விழாவானது சிவகங்கை பாராளுமன்றத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற அருமைக்குரிய தலைவர் கார்த்தி ப சிதம்பரம் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவாக இங்கே சீரும் சிறப்புமாக அன்பு சகோதரர் டி கே மாதவன் அவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டு மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த விழாவிலே பங்கேற்றிருக்கின்ற உங்கள் அனைவரையும் பார்க்கும்போது உள்ளபடியே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். காங்கிரஸ் பேரியக்கம் என்பது தியாக வரலாறுக்கு சொந்தமானது. அப்படிப்பட்ட ஒரு தியாக வரலாறுக்கு சொந்தமான ஒரு காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவருக்கு தான் இப்பொழுது இந்த விழாவினை நாம் எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். நான் இங்கே உங்கள் மத்தியிலே அதிக நேரம் பேச விரும்பவில்லை. ஒரு சில வார்த்தைகளை மட்டும் உங்கள் மத்தியிலே பேசி அடுத்த அடுத்த வழியாக நலத்திட்டங்களை வழங்குவது நிகழ்ச்சியை தொடங்கலாம் என்று இருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, தமிழகத்திலே காங்கிரஸ் கட்சி என்பது ஒரு தவிர்க்க முடியாத சக்தி. காங்கிரஸ் இல்லாமல் எந்த ஒரு ஆட்சியும் இங்கே வர முடியாது. காங்கிரஸ் இல்லாமல் எந்த ஒரு நல்ல திட்டங்களும் இங்கே வந்ததும் கிடையாது. பெருந்தலைவர் காமராஜரை பற்றி உங்கள் அனைவருக்கும் தெரியும். பிள்ளைங்களா, ஸ்கூல் பிள்ளைங்களா இருக்கீங்களா? காமராஜரை தெரியுமா? யார் அவரு சொல்லுங்க? கல்விக்கண் கல்விக்கண் திறந்தவர் இல்லையா? கல்விக்கண் திறந்தவர் வந்து காமராஜர். காமராஜர் தான் ஏழை எளிய பிள்ளைகள் எல்லாம் பள்ளிக்கு செல்ல வேண்டும் என்று தமிழகத்திலே ஆரம்ப பள்ளிகளையும் நடுநிலை பள்ளிகளையும் உயர்நிலை பள்ளிகளையும் தோற்றுவித்த ஒரு உன்னதமான தலைவர். அந்த தலைவர் ஏற்படுத்தி கொடுத்த அந்த அந்த பாதையை தொட்டு தான் இன்று தமிழகம் இந்திய அரங்கிலே முதலிடத்தை பெற்று நிற்கின்றது. காமராஜர் தான் எல்லா கிராமங்களுக்கும் சாலை போட்டார். காமராஜர் தான் எல்லா கிராமங்களுக்கும் பள்ளிக்கூடத்தை கட்டினார். காமராஜர் தான் எல்லா கிராமங்களுக்கும் வந்து தண்ணீர் தொட்டியை கட்டினார். எல்லா வசதிகளையும் செய்த காமராஜருடைய ஆட்சி காலத்திலே இருந்த அமைச்சர்களே மொத்தம் எட்டு பேர் தான். அந்த எட்டு அமைச்சர்களை கொண்டு கர்ம வீரர் காமராஜர் செய்த திட்டங்களை வழியாக எடுத்துதான் இன்றைய தினத்தில் நடைபெறுகின்ற ஆட்சிகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன.
குறைந்தபட்ச வருமானத்திலே அதிகபட்சமான திட்டங்களை தந்தவர் காமராஜர். அப்படிப்பட்ட காமராஜருடைய ஆட்சியை மீண்டுமாக கொண்டு வர வேண்டும் என்ற உன்னதமான நோக்கத்தில் தான் இன்றைய தினத்திலே தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதனுடைய தலைவராக இருக்கின்ற அன்பு சகோதரர் எங்களுடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் காமராஜர் ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற உயர்ந்த லட்சியத்தோடு தன்னுடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்றார். இந்த வேளையிலே தலைவர் கார்த்தி சிதம்பரம் அவர்களை பற்றி நான் ஒரு சில வார்த்தைகள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். தலைவர் கார்த்தி சிதம்பரம் என்பவர் செட்டிநாடு சீமையிலே பிறந்தவர், மிகப்பெரிய செல்வந்தர். அவர்கள் செய்த அவர்கள் தந்தையார் மத்திய அமைச்சராக இருந்தவர் தலைவர் சிதம்பரம். காமராஜர் அவர்கள் கல்விக்கண்ணை திறந்தது போல அவர் உயர்கல்விக்காக பிள்ளைங்கள்லாம் பத்தாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ் படிச்சுட்டு மேற்கல்வியே செல்ல முடியலன்னு சொல்லி யோசிச்சாரு. யோசிச்சுட்டா கல்வி கடன் ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்தாரு. அவருடைய திட்டத்தினால, காங்கிரஸ் கொண்டு வந்த திட்டத்தினால்தான் இன்று உலக அரங்கிலே இந்தியா பெருமைப்பட்டு நிற்கின்றது என்றால் அந்த கல்வி கடன் திட்டத்திலே பயின்ற ஏராளமான பொறியாளர்கள், ஏராளமான மருத்துவர்கள், ஏராளமான பேராசிரியர்கள், இவர்கள் எல்லாம் சாதாரண வீட்டு குப்பன் வீட்டு பிள்ளைகளும் சுப்பன் வீட்டு பிள்ளைகளும் படிக்க முடியும் என்பதை இந்த நாட்டுக்கு உலகிற்கு வெளிப்படுத்தியவர் தான் தலைவர் சிதம்பரம். அவருடைய வழித்தோன்றலாகிய கார்த்தி சிதம்பரம் உன்னதமான திட்டங்களை உடையவர். தன்னுடைய கரு தன்னுடைய எண்ணத்தில் தோன்றிய எதையும் தைரியமாக சொல்லக்கூடியவர். எப்படிப்பட்ட எதிர்ப்பு வந்தாலும் அதை பற்றியெல்லாம் அவர் கவலைப்பட மாட்டார். ஒரே ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் உங்களுக்கு சொல்றேன். சொத்து வரி கூடுது, சொத்து வரியை கூட்டுகிறார்கள் என்ற உடனே அவர் கேட்ட கேள்வி, ஆகட்டும் அரசு அரசு நிர்வாக நிர்வாகத்தை நடத்துபவர்களே, நீங்கள் சொத்து வரியை கூட்டுகின்றீர்கள், மிகுந்த சந்தோஷம். ஆனால் வரியை கூட்டுகின்ற நீங்கள் அதற்கேற்ற வசதிகளை செய்து தருவீர்களா என்று அடுத்தபடியாக ஒரு கேள்வியை கேட்டார். அந்த கேள்விக்கு பொதுமக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. அது போன்ற மக்கள் திட்டங்கள், மக்களுக்கு எதை செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் பற்றி யோசித்துக் கொண்ட ஒரு உன்னதமான தலைவருடைய பிறந்த நாளை இன்றைக்கு அருமை சகோதரர் டி கே மாதவன் அவர்கள் சீரும் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்றார். இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட உங்கள் எல்லோருக்கும் உங்களுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்கள் எல்லோரும் வருங்காலத்திலே காங்கிரஸ் கட்சியை ஆதரிக்க வேண்டும், நேர்மைக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்றால் காங்கிரஸ் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதே வேளையிலே ஒரே ஒரு சின்ன ஒரு இதை மட்டும் உங்கள்ட்ட ஒரு இதை கேட்கிறேன். எல்லாருக்கும் ஓட்டு இருக்குதா? யார் யாரெல்லாம் ஓட்டு போட்டீங்க போன தடவை? ஓட்டு போடாதவங்க கை தூக்குங்க. என்ன ஓட்டு கார்டு இருந்துச்சு ஆனா ஓட்டு போட முடியலன்னு சொல்றேங்க. அப்படி இருக்கிறவங்க எல்லாம் தயவு செஞ்சு வந்து இன்னைக்கு நாளைக்கு உங்க வாக்குச்சாவடிக்கு சென்று உங்க பழைய வாக்காளர் அட்டை எடுத்துட்டு போய் அங்க போனீங்கன்னா உங்களை வந்து புதுப்பிச்சு கொடுப்பாங்க அரசாங்கத்துல. எங்க நீங்க ஓட்டு போட்டீங்களோ அந்த இடத்துக்கு போங்க, போய் தயவு செஞ்சு உங்களுடைய வாக்காளர் அட்டையை புதுப்பித்துக் கொள்ளுங்கள் என்று இந்த பிறந்தநாள் விழாவின் மூலமாக உங்களை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பில் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து வாக்குச்சாவடிகளுக்கு சென்று உங்க வாக்கு இருக்குதா செக் பண்ணுங்க. உங்களுக்கு ஓட்டு இருக்குதா இல்ல ஓட்டை எடுத்துட்டாங்களாங்கிறத போய் பாருங்க. அதற்காக ஒரு நிமிடம் நீங்க செலவு செய்ய செய்வதனால வந்து நிச்சயமாக உங்களுக்கு எதிர்காலத்திலே மிகப்பெரிய பயன் பலன் கிடைக்கும் என்பதை சொல்லி தாங்கள் எல்லோரும் அதை செய்ய வேண்டுமா என்பாய் கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.